சில்க் வில்லேஜ் ஹேண்ட்லூம் இன்ஸ்டியூட் ஹேண்ட்லூம் இன்ஸ்டியூட்டு சிஓ நான் தான் இப்போ ஆக்சுவலாக என்ன நல்லா எல்லா நெசவாளர்களுக்கும் நம்ம நிறையா ச உதவி பண்ணிக்கிட்டு இருக்கோம் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நிறையா ஸ்கீம் நிறைய நிறையா ஸ்கீம் வருஷம் வருஷம் அலௌன்ஸ் பண்ணுறாங்க பட் இந்த ஸ்கீம் இல்லை நெசவாளர்களுக்கு இடையில் வந்து ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் இருக்குது இந்த சில்க் வில்லேஜுடைய வேலை என்னென்னா ஒரு விழிப்புணர்வு ஏதாவது இந்த என்னென்ன சலுகை இருக்குதுன்னு சொல்லி எல்லா நெசவர்களுக்கும் பயன்படுறதுக்காக இது வந்து எல்லா நெசவாளர்களுக்கும் ஒரு பெரிய சப்போர்ட் பண்ண இந்த சில்குள்ளுடைய ஒரு பெரிய ஏற்பாடு தான் இந்த முகாமுங்க இது இது இன்னொன்று என்னென்னா நெ நிறைய நெசவர்களுக்கு அப்படின்னா கஷ்டப்படுறாங்கன்னா என்னால் நம்ப முடியலைங்க கஷ்டப்படுறதுக்கு காணினா நெசவர்களுடைய ஒற்றுமை இல்லாத காரணம் இப்போ எல்லா நெசவலும் ஒற்றுமையாக இருந்தாங்கன்னா நிறைய ஸ்கீம் வந்து நாங்கள் வந்து சனல் கவர்மெண்ட்லேருந்து செட் கவர்மெண்ட் எல்லா இதுலேயும் வந்து நிறையா ஸ்கீம் வந்து நாங்கள் எல்லா நெசவர்களுக்கும் உதவி பண்ணுறதுக்காக ரெடியாக இருக்கும் நீங்கள் எனிடைம் நீங்கள் வந்து ராமநாதபுரத்தில் எங்கள் ஆஃபீஸ் இருக்குது சில்க் வில்லேஜுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு நெசவலுக்கு என்னென்ன எல்லா சலுகையும் நாங்கள் வந்து ஏற்பாடு தரோம் உதவி பாதங்கள் நெசவாளர்களுடைய பென்ஷன் திட்டம் கவர்மெண்டில் அனைத்து சலுகையும் நெசவாள இளையரூபான்னு பண்ணிக்கிட்டு இருக்கோம் உதவி வேணும்னா நீங்கள் எங்களை சில்க் வில்லேஜுக்கு வாங்க ராமநாதபுரத்துக்கு சார் வேற என்ன சார் இல்ல அப்படி இல்ல சார் ஒன்லி வந்து மெயின் வந்து நெசாதருக்கு உதவி பண்ணாத வந்து இவங்களை வந்து அது நல்ல ஒரு உயர்தரமா அவங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்தப்படுத்துறாங்க சார் அவ்வளவு சார் வேற என்னென்ன மாதிரி இல்ல பெண்களுக்கு வந்து நிறைய சப்போர்ட் சார் நசாவுடைய பெண்களுக்கு வந்து எப்படின்னா கவர்மெண்ட்லேருந்து அவங்களுடைய குழந்தைகளுக்கு பீஸ் கட்டுறதுலேருந்து எல்லாமே சப்போர்ட் பண்ணுறாங்க அதே மாதிரி நாங்கள் வந்து சமர்த்தின ஒரு ப்ரோக்ராம்லாம் பண்ணுறோம் சார் எல்லா பெண்களுக்கும் வந்து வேலை வாய்ப்புக்கு கொட்டி கிடக்கு சார் அதே மாதிரி நீங்கள் எங்கள் சில்க் காலேஜுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் யாருமே பெண்களுக்கு வந்து ஐடியில் உள்ளவங்களே எங்கள் இன்ஸ்டியூட்டுக்கு வந்து படிச்சுக்கிறாங்க சார் ஐடியோடைய வேலையை வந்து உதவி உதறி தள்ளிவிட்டு எங்களுடைய இன்ஸ்டியூட்டுக்கு வந்து டிசைனிங் நேச்சுரல் டைங் வீவிங் எல்லாமே கற்றுக்கிட்டு நிறைய வந்துகிட்டு இருக்காங்க சார் அதே மாதிரி எல்லா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் இப்போ ஆர்வமாக இருக்காங்க சார் இந்த பெண்கள் வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க நிறையா எங்கள் எங்கள் இன்ஸ்டியூட்டுக்கு நிறையா வந்துகிட்டு இருக்காங்க சார் பெண்கள்